துவையல் அரைக்க போகிறேன். அதுக்கு முதல்ல ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் காயட்டும். இப்போ உளுத்தம்பருப்பு நூறு கிராம் இருக்கும் உளுத்தம்பருப்பு இதில் போட்டுக்கலாம். வறுத்துக்கலாம். லேசாக பொன்னிறமாக வறக்கணும், தீயக்கூடாது. கேஸை கொஞ்சம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க. தீயை குறைச்சி வச்சுக்கின்னு வரங்க. பொன்னிறமாக வறக்கணும், நல்லா வாசனை வரும். வறக்கிறப்பவே உளுத்தம்பருப்போட வாசனை வரும். பாருங்கள், கலர் மாறி வருது பாருங்கள். தீயை குறைச்சி வச்சு தான் செய்யணும். தீ அதிகமாக வச்சிங்கன்னா ஒரு பக்கம் ஒரு பக்கம் கருப்பாக இருக்கும், ஒரு பக்கம் பொன்னிறமாக இருக்கும். எல்லாம் ஈவனாக பொன்னிறமாக வரணும். பொன்னிறமாக வருது பாருங்கள், நல்லா வாசனையாக இருக்குது. வறக்கிறப்ப நல்ல வாசனை வருது. அந்த பொன்னிறம் மாறுறப்ப அந்த வாசனையாக இருக்கும். துவையலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இடுப்பு வலிக்கு, கை கால் வலி இருக்கிறவங்க இந்த எலும்புகளுக்கு வலுவூட்டும் இந்த உளுத்தம் பருப்பு. இப்போ ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். ஒரு துண்டு புளி, ரெண்டு தேங்காய் பத்து, இதுவும் இதோடு சேர்த்து வறுத்துக்கலாம். நல்லா செவந்து வருது. இன்னும் கொஞ்சம் செகப்பாகட்டும், போதும். இந்த அளவுக்கு வறக்கணும். இந்த பாருங்கள், நான் காட்டுறேன். இந்த அளவுக்கு வறுத்துக்கோ. சகப்பாயிடுச்சு. இப்போ நல்லா ஆறட்டும். இது ஆறினோடனே மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். ஆனால் நைஸாக அரைக்கக்கூடாது. இது கொர கொரன்னு இருக்கக்கூடாது, நைஸாகவும் இருக்கக்கூடாது, நடுப்பதமாக இருக்கணும் இது. அப்போ தான் அந்த உளுத்தம்பருப்பு சாப்பிட்றப்போ துவையல் ரொம்ப சூப்பராக இருக்கும். மிக்சியில் போட்டாச்சு. இது மாதிரி போட்டுக்கோங்க மிக்சியில். இப்போ அதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இது முதல்ல பொடி பண்ணிக்கலாம். பாருங்க, இதை மாதிரி பொடி ஃபஸ்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. அப்புறமா தண்ணி ஊற்றி அரைங்க. அப்போ தான் ஈவனாக கரெக்டாக வரும். இந்த மழை மழைன்னு இல்லாதையும் கொர கொரன்னு இல்லாதையும் கரெக்டாக பதம் வரும். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பி மிக்சியில் அடிச்சு பாருங்க, இந்த பதத்துக்கு அரைச்சிக்கணும். உளுத்தம்பருப்பு சட்னி மட்டும் அப்படி அரைச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு கொஞ்சம் செவக்கட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ சட்னியை இதில் சேர்த்துக்கலாம்.
எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி சூப்பராக இருக்கும் இந்த உளுத்தம்பருப்பு சட்னி. ரசம் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். இதை மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உளுத்தம்பருப்பு துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை பாருங்கள். இது சாம்பார் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோதான்.